அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். ஒருவரை ஒருவர் திட்டிக் கொள்கின்ற இருவரில் முதலில் திட்ட துவங்குபவரையே குற்றம் சாரும். அநீதிக்குள்ளானவர் வரம்பு மீறாதவரை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் ஐயாயிரத்து நாற்பத்து ஆறு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இரு நபர்கள் தங்களுக்குள்ளாக ஒருவரை ஒருவர் திட்டிக் கொள்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டால் அவர்களில் யார் முதலில் திட்ட துவங்குகிறாரோ அவருக்கே குற்றம் என்று அல்லாஹ்வின் தூதர் குறிப்பிடுகிறார்கள். ஏனென்றால் ஒருவர் அமைதியாக இருக்கும் நிலையில் மற்றொருவர் அவரை திட்டும் பொழுது அவரை பதிலுக்கு திட்ட வேண்டிய சூழல் இவருக்கும் ஏற்படுகிறதே தவிர துவங்கியவர்தான் குற்றவாளி என்று சொல்லுகிறார்கள். அதே நேரத்தில் வரம்பு மீறாதவரை, அதாவது அநீதிக்குள்ளானவர் வரம்பு மீறினால் அவர் மீதுதான் அந்த குற்றம் திரும்பிவிடும் என்ற வாக்கியத்தை அல்லாஹுவின் தூதர் பயன்படுத்துவதிலிருந்து முதலில் திட்ட துவங்கியவர் குற்றவாளியாக ஆரம்பத்தில் அல்லாஹுவால் பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் பதிலுக்கு திட்டுபவர் முதலில் திட்டியவரை அவர் திட்டிய அளவை விட வரம்பு மீறி திட்ட துவங்கும் பொழுது இவர் மீதுள்ள அந்த குற்றம் அவர் மீது மாறிவிடுகிறது என்பதையே விளக்குகிறார்கள். யாராவது நம்மை திட்டினால் அவருக்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் நாமும் திரும்ப திட்டுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அது வரம்பு மீறாததாக இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கையையும் சேர்த்து அல்லாஹுவின் தூதர் அவர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.